இப்ப இந்த நேரம் ஸ்ரீலங்கால வெள்ளம் வந்திருக்குது, என்ன செய்யறது? இப்ப கனடாவுல வெள்ளம் இல்லை, நிம்மதியா இருக்கிறோம், வீட்டுக்குள்ள இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். ஒவ்வொரு நாடுகள்ல, யூகேல, ஆஸ்திரேலியாவில், அடுத்தது மிக பல இடங்களில், ஸ்ரீலங்காவிலும் தான் பல இடங்களில் சந்தோஷமாக இருக்கிறார்கள். சில இடங்களில் சோதனை, வெள்ளம் வந்திருக்கிறது, வீடு நிறைய தண்ணி, என்ன செய்வது இந்த நேரம்? அல்லாஹ் பார்க்கின்றான், செல்வத்தை தந்து அல்லாஹ் இந்த இடத்தில் சோதிக்கின்றான் செல்வந்தர்களை. உங்களோட முயற்சி இப்பொழுது எவ்வாறு மாறப்போகிறது? فَأَمَّا مَنْ أَعْطَى, யார் கொடுப்பீர்களோ, கொடுக்கிற மனசு வரணும். இப்பதான் மனசு கஞ்சனாகிவிடக் கூடாது. இந்த நேரம் கொடுக்கக்கூடிய மனது. فَأَمَّا مَنْ أَعْطَى, அஅதான்னா என்ன? கொடுக்கும். நிஅமல் மாலு ஸாலிஹ் லில் மர்இ ஸாலிஹ், நல்ல பணம், நல்ல மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட பணம் தான் நல்ல பணம். எங்கள்கிட்ட என்ன இருக்குதோ, நாங்க கோடிக்கணக்கு கொடுக்கணும் என்ற அவசியம் இல்லை. எங்கள்கிட்ட என்ன இருக்குதோ முடியுமான அந்த கொடுக்கக்கூடிய பழக்கம் கல்வில வரும். கண்ணியமிக்க சகோதரர்களே, என்ன செய்யலாம்? ஸ்ரீலங்கன் மஸ்ஜிதுகள் இருக்கிறது, சேர்த்து ஒவ்வொரு ஃபெடரேஷன் இருக்கிறது. கொழும்பிலே கொலன்னாவ, மெகட கொலன்னாவ, வெல்லம்பிட்டி, மிக துன்பத்தில் ஆழ்ந்த மஸ்ஜித் ஃபெடரேஷன் இருக்கிறது. இதே போன்று கம்பல கண்டியை சேர்ந்தவர்கள், இதே போன்று சாய்ந்தமருது, கல்முனை, அந்த கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர்கள். அந்த உணர்வு எப்பொழுது உருவாகுமோ அதுதான் உணர்வு.